ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பாத்தீங்கன்னா வேற லெவலில் இன்கம் எடுக்கக்கூடிய, அதாவது ஒன் மினிட்ல பாத்தீங்கன்னா வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் ஈஸியா ஏர்ன் பண்றது எப்படின்னு தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோ பாத்தீங்கன்னா இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அது மட்டும் இல்லாம நம்மளோட டெலிகிராம் சேனல் மற்றும் வாட்ஸ்அப் குரூப்ல நீங்க ஜாயின் ஆகலாம். ஜாயின் ஆகிறதுக்கான லிங்க் பாத்தீங்கன்னா இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும், பார்த்து கரெக்டா ஜாயின் ஆகிக்கோங்க, ஓகேங்களா? ஓகேன்பா, இந்த வீடியோக்கு பாத்தீங்கன்னா வந்து கிவ் அவே இருக்குது. அதாவது எத்தனை பேருக்கு பாத்தீங்கன்னா அதே டென் மெம்பர்ஸ் ஒவ்வொரு ரூபா இருக்குது, ஓகேங்களா? ஓகேன்பா, நம்ம டூ டேஸ் முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோல யார் யார் கிவ் அவே வின்னர்னு பாக்குறதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இப்போ இந்த ஆப்போட நேம் என்ன மட்டும் பாத்துக்கலாம், ஓகேங்களா? இந்த ஆப்போட நேம் என்ன பாத்தீங்கன்னா ரஸ்க், ஓகேங்களா? இதுல மினிமம் ரெடியம் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா வெறும் டூ ருபீஸ், ஓகேங்களா? டூ ருபீஸ் நீங்க ஈஸியா இன்ஸ்டன்டா வித்ட்ராவல் எடுத்துக்கலாம். அது எப்படின்னு ஃபுல் டீடைலா பார்க்கலாம், இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ஓகேங்களா? அது மட்டும் இல்லாம இந்த ஆப்ல உங்களுக்கு ஜாயினிங் போனஸாவே பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ் தந்துருவாங்க. அது மட்டும் இல்லாம இதுல பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு நீங்க ஒரு பதினஞ்சு ரூபா ஆட் பண்ணா மட்டும்தான் இதுல இருந்து அமௌண்ட்டை வித்ட்ராவல் பண்ண முடியும், ஓகேங்களா? அது எதுக்கு ஆட் பண்றோம், எனத்துக்கு ஆட் பண்றோம், என்னத்தினால அதாவது வந்து அதுல பதினஞ்சு ரூபா ஆட் பண்றோம், எப்படி அந்த பதினஞ்சு ரூபாயை எடுக்கிறது எல்லாமே ஃபுல் டீடைலா பார்க்கலாம். இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ஓகேங்களா? இதோட ஒரு ஈஸியா ஏர்ன் பண்ணக்கூடிய ஆப் கிடையவே கிடையாது. எல்லாருமே இந்த ஆப்பை மஸ்ட் யூஸ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஓகேன்பா, இதுல பாத்தீங்கன்னா என்ன ஒர்க் இருக்குன்னு பாத்தீங்கன்னா அதாவது கேரம் பிளே பண்ண பண்ணா மட்டும் போதும், நீங்க ஈஸியா ஏர்ன் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நீங்க கேம் பிளே பண்ணா மட்டும் போதும், ஈஸியா ஏர்ன் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அதுக்கான ட்ரிக்ஸ் எல்லாமே இருக்குது, பார்க்கலாம், ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி போன வீடியோக்கு, அதாவது டூ டேஸ்க்கு முன்னாடி நம்ம போஸ்ட் பண்ண வீடியோல யாரு கிவ் அவே வின்னர்னு பார்த்தலாம். இந்த வீடியோக்கு டென் டென் ருபீஸ், அதாவது பாத்தீங்கன்னா வந்து டென் மெம்பர்ஸ்க்கு ஒவ்வொரு ரூபா இருக்குது. மறக்காம எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்க, ஒன் லைக்கும் பண்ணிருங்க, ஓகேங்களா? அப்பதான் நான் அடுத்தடுத்த வீடியோ போறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும், ஓகேங்களா? வாங்க இப்போ கிவ் அவே வின்னர் யாருன்னு பார்த்தலாம். ஓகேன்பா, இப்போ பாத்தீங்கன்னா வந்து நம்ம சேனல், அதாவது இப்போ மட்டும் பாத்தீங்கன்னா எட்நூத்தி நாற்பத்தி ஒன்பது சப்ஸ்கிரைபர் இருக்குது. சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் நன்றி. பாத்தீங்கன்னா நம்ம சேனல் மறுபடியும், அதாவது பாத்தீங்கன்னா வந்து கொஞ்ச நாளா நம்ம சேனல் வீடியோ அழிச்சிட்டு இருந்தாங்க. மறுபடியும் பாத்தீங்கன்னா நம்ம சேனல் மீண்டு வந்ததே பெரிய இது, ஓகேங்களா? பாத்தீங்கன்னா வந்து எட்நூத்தி நாற்பத்தி ஒன்பது சப்ஸ்கிரைபர் வந்துருச்சு, ஓகேங்களா? ஓகேன்பா, இந்த வீடியோ பாத்தீங்கன்னா டூ டேஸ்க்கு முன்னாடி போஸ்ட் பண்ணீங்கன்னா நூத்தி முப்பத்தி மூணு வியூஸ் போயிருக்குது. அது மட்டும் இல்லாம பன்னெண்டு லைக்ஸ் வந்திருக்குது, ஓகேங்களா? நான் பாத்தீங்கன்னா ஒரு லைக் போட்டிருக்கிறேன், பன்னெண்டு லைக் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்திருக்குது, ஓகேங்களா? வாங்க இப்போ இந்த வீடியோல யார் யார் வின்னிங் பண்ணிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வின்னர் யாருன்னு பாத்தீங்கன்னா முகிலவன், ஓகேங்களா? Super bro, nice, I love you அனுப்பிச்சிருக்காரு. Very very thank you bro. நீங்களும் மறக்காம பாத்தீங்கன்னா வந்து பேடிஎம் நம்பர் சென்ட் பண்ணிருங்க. அதாவது வந்து நாம நேத்துக்கு ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தோம் பாத்தீங்கன்னா நேத்துக்கு ஈவினிங், அந்த வீடியோக்கு கீழே உங்களுடைய பேடிஎம் நம்பர் சென்ட் பண்ணிருங்க, ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வின்னர் நீங்க, ஓகேங்களா? ஓகேன்பா, அடுத்த வினர் யாருன்னு பார்க்கலாம் வாங்க. அடுத்த வினர் யாருன்னு பாத்தீங்கன்னா பாபு எஸ், ஓகேங்களா? சூப்பர் ப்ரோ நினைச்சிருக்காரு. Very very thank you bro. நீங்களும் பாத்தீங்கன்னா வந்து மறக்காம உங்களோட பேடிஎம் நம்பர் நேத்துக்கு ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணோம்னா அந்த வீடியோ கீழே இது பண்ணிருக்கோம், ஓகேங்களா? அதாவது நேத்துக்கு போஸ்ட் பண்ணதுல ஒன் டேக்கு முன்னாடி போஸ்ட் பண்ணிருப்போம், அந்த வீடியோல நீங்க போஸ்ட் பண்ணிருங்க, ஓகேங்களா? அடுத்த வினர் யாருன்னு பாத்தீங்கன்னா கௌதம் கணேஷ், ஓகேங்களா? இவரு பாத்தீங்கன்னா சூப்பர் ப்ரோ அல்டிமேட் நினைச்சிருக்காரு. Very very thank you bro. நீங்களும் பாத்தீங்கன்னா வந்து மறக்காம உங்களுடைய பேடிஎம் நம்பர் வந்து, அதாவது ஒன் டேக்கு முன்னாடி ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணிருப்போம், அந்த வீடியோல நீங்க பாத்தீங்கன்னா உங்களுடைய பேடிஎம் நம்பர் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிருங்க, ஓகேங்களா? இன்னைக்கு போடக்கூடிய வீடியோக்குள்ள ஒன்ஸ் உங்களுடைய பேடிஎம் நம்பர் யாருமே சென்ட் பண்ணாதீங்க, ஒன்ஸ் அதாவது கமெண்ட்ஸ் மட்டும் பண்ணுங்க, ஓகேங்களா?
அடுத்த வின்னர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரேம்குமார் ஓகேங்களா. Thank you bro நினைச்சுக்கார். Welcome bro. நீங்களும் பார்த்தீங்கன்னா மறக்காம உங்களுடைய பேடிஎம் நம்பர், அதாவது ஒன் டேக்கு முன்னாடி போஸ்ட் பண்ண வீடியோ கீழே உங்களுடைய பேடிஎம் நம்பர் சென்ட் பண்ணிருங்க ஓகேங்களா. அடுத்த வின்னர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அஸ்வந்தின் சூப்பர் ப்ரோ நினைச்சார். Very very thank you bro. நீங்களும் மறக்காம உங்களுடைய பேடிஎம் நம்பர் வந்து ஒன் டேக்கு முன்னாடி போஸ்ட் பண்ண வீடியோ கீழே போஸ்ட் பண்ணிருங்க ஓகேங்களா. நீங்களும் அடுத்த வின்னர் யாருன்னு பார்க்கலாம். அடுத்த வின்னர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜான் சாட்டிக் எடிசன் ஓகேங்களா. இவரு பார்த்தீங்கன்னா வந்து வேற லெவல் ப்ரோ நீங்க அப்படின்னு அனுப்பிச்சு very very thank you bro. நீங்களும் மறக்காம உங்களுடைய பேடிஎம் நம்பர், அதாவது ஒன் டேக்கு முன்னாடி போஸ்ட் பண்ண வீடியோ கீழே சென்ட் பண்ணிருங்க ஓகேங்களா. ஓகேன்பா, இன்னைக்கு போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோ கீழே யாருமே பேடிஎம் நம்பர் சென்ட் பண்ணாதீங்க. நேற்றுக்கு அதாவது ஒன் டேக்கு முன்னாடி போஸ்ட் பண்ண வீடியோ கீழே மட்டும் உங்களுடைய பேடிஎம் நம்பர் சென்ட் பண்ணுங்க. நீங்க சென்ட் பண்ண அடுத்த செகண்டே உங்களுக்கு நான் கிவ் அவே கொடுத்துருவோம் ஓகேங்களா. ஓகேன்பா, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆப்பை பற்றி பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி ஃபர்ஸ்ட் இன்டர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஸோ ஓகேங்களா. இப்போ எப்படி ரெஜிஸ்டர் பண்ணுறேன்னு ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் இருக்கணும், பார்த்து கரெக்டாக டவுன்லோட் பண்ணிங்க ஓகேங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த லிங்கை டச் பண்ணோடனே இங்கே பார்த்தீங்கன்னா கீழே சைன் அப் கிளைம், அதாவது வந்து டுவெண்ட்டி போனஸ் கொடுப்பதா சொல்லியிருப்பாங்க. இதை கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு ஏபிகே ஃபைலாக வரும், டவுன்லோட் பண்ணிக்க ஓகேங்களா. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பர் என்டர் பண்ணிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா டிக் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுத்துட்டு அடுத்த பேஜ் எந்த மாதிரி சோன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓடிபி வரும் ஓகேங்களா. இங்கே பார்த்தீங்கன்னா ஓடிபி என்டர் பண்ணிக்கங்க. என்டர் பண்ணதுக்கப்புறம் அடுத்து உங்களுடைய நேம் ஓகேங்களா, உங்களுடைய நேம் கொடுத்துங்க. இதில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு வந்து வராது ஓகேங்களா. நீங்கள் ஏதாச்சும் ஒரு ஸ்டேட் கொடுத்துங்க, எந்த ப்ராப்ளமும் வராது ஓகேங்களா. ஏதாச்சும் ஒரு ஸ்டேட் கொடுத்துட்டு பேடிஎம்ல எல்லாமே இன்ஸ்டன்டா ஆட் பண்றாங்க ஓகேங்களா. இதனால எல்லாம் பேமெண்ட்ல எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது, யூஸ் பண்ணலாம் ஓகேங்களா. இப்போ நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் கொடுத்தோடனே அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்க மேலா ஃபீமேலான்னு கேட்பாங்க, ஏதாச்சும் ஒன்று கொடுத்துங்க. அதாவது நீங்க மேலா இருந்தா மேல் கொடுங்க, ஃபீமேலா இருந்தா ஃபீமேல் கொடுங்க ஓகேங்களா. இதுல ஒரே ஒரு என்னென்ன இதுன்னு பாத்தீங்கன்னா வந்து யாருமே உங்களுடைய அதாவது வந்து உங்களுடைய பிக்சர், அதாவது உங்களுடைய ஃபேஸை வந்து கிரியேட்டா வைக்காதீங்க ஓகேங்களா. ஏதாச்சும் பிக்சர் வைங்க, ஆனா உங்களுடைய ஃபேஸை வச்சிடாதீங்க ஓகேங்களா. ஓகேன்பா, ஆப்போட இன்டர்ஃபேஸ் உங்களுக்கு இந்த மாதிரி நண்பா. ஸோ டுவெண்ட்டி ருபீஸ் உங்களுக்கு பே அதாவது வந்து ஆட் பண்ணிடுவாங்க ஓகேங்களா. இந்த மாதிரி தான் உங்களுக்கு. ஸோ இதுதான் நம்ம ப்ளே பண்ற மாதிரி இருக்கும் ஓகேங்களா. அதாவது வந்து இந்த கேரம் போர்டு மட்டுமே ப்ளே பண்ற மாதிரி இருக்கும். இதையே நீங்க ப்ளே now கொடுத்து ப்ளே பண்ணுங்க. நான் எப்படி ப்ளே பண்றதுன்னு சொல்றேன் ஓகேங்களா. இப்போ பாத்தீங்கன்னா இந்த கீழே எல்லாம் நிறைய கேம்ஸ் ஆட்டம் கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே இன்னும் வரல ஓகேங்களா. வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் என்னென்ன கேம்ஸ் ஓகேங்களா. இதெல்லாமே கிளிக் பண்ணீங்கன்னா thank you for voting தான் வரும் ஓகேங்களா. ஆனா இந்த ஒன்னு ஒண்ணுல மட்டும் பாத்தீங்கன்னா அதாவது வந்து த்ரீ லேக்குக்கு பக்கமா இருக்குது மணிஸ் ஓகேங்களா. நீங்க பாத்தீங்கன்னா இந்த வீக்ல இவ்வளவு வின் பண்ணலாம்னு சொல்லியிருக்கிறாங்க ஓகேங்களா. அதாவது இந்த இதுல இவ்வளவு மணிஸ் இருக்குது, நீங்க விளையாடி வின் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க ஓகேங்களா. அடுத்து ஆட் கேஷ் ஓகேங்களா. ஓகேன்பா, இது பாத்தீங்கன்னா ஆட் பண்ற மாதிரி இருக்கும். பே முப்பது, அதாவது வந்து விஐபி மெம்பர்ஷிப் ஓகேங்களா. இதெல்லாமே விஐபி மெம்பர்ஷிப். இப்போ பாத்தீங்கன்னா அதாவது வந்து நீங்க பதினஞ்சு ரூபா மட்டும் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஆட் பண்ற மாதிரி இருக்கும் ஓகேங்களா. அதாவது இப்போ அக்கௌண்ட் வந்துருங்க. இது பாத்தீங்கன்னா நம்மளுடைய அக்கௌண்ட் தான் ஓகேங்களா. அதாவது வந்து நம்மளுடைய ஹிஸ்டரிஸ் எல்லாமே இதுல இருக்கு ஓகேங்களா.
ஓகேன்பா, இதில் பார்த்தீங்கன்னா நீ பேமெண்ட் எடுத்திருக்கிறியான்னு நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுவீங்க ஓகேங்களா. பார்த்தீங்கன்னா நான் ஆட் பண்ணியிருக்கிற மணி ஓகேங்களா, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பதின ஆ பதினஞ்சு ரூபா ஆட் பண்ணேன் ஓகேங்களா. மணி பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு ரூபா ஆட் பண்ணேன். நான் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ரூபாயிலேருந்து எட்டு ரூபா வரைக்கும் வித்ராவல் எடுத்துட்டு ஓகேங்களா. இப்போ அந்த வித்ராவல் ப்ரூஃப் எல்லாமே நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன் ஓகேங்களா. ஓகேன்பா, இப்போ பார்த்தீங்கன்னா கீழே டிரான்சாக்ஷன் ஹிஸ்ட்ரி கொடுத்துருக்காங்க. அதாவது நாலு ரூபா வின் பண்ணியிருக்கிறேன், ரெண்டு ரூபா மைனஸ் ஆயிருக்குது ஓகேங்களா. இதோட ஃபுல் ஹிஸ்ட்ரி எல்லாமே நான் உங்களுக்கு இப்போ ஷோ பண்ணுறேன். ஓகேன்பா, இந்த செட்டிங் ஆப்ஷனை கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு டிரான்சாக்ஷன் ஹிஸ்ட்ரின்னு இருக்கும் பாருங்க, அதை கிளிக் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒன்று இருபது கட்ட நாலு ரூபா ஏர்ன் பண்ணியிருக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு நாலு ரூபா ஏர்ன் பண்ணியிருக்கிறேன். நிறைய டைம் நாலு ரூபா நாலு ரூபா ஏர்ன் பண்ணியிருக்கிறேன் ஓகேங்களா. இந்த மாதிரி நீங்கள் ஈஸியாக ஏர்ன் பண்ணலாம். சைன் அப் போனஸாக டுவெண்ட்டி ருபீஸ் கொடுக்குறாங்கன்னு சொன்ன பார்த்தீங்கன்னா இங்கே ஆட் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா நான் தெரியும் ஒன்று ரெண்டு மூணு டைம் நான் பார்த்தீங்கன்னா வந்து தொடர்ந்து தோத்துருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் one two three six seven ஏழு டைம் பார்த்தீங்கன்னா வந்து நான் கிட்டத்தட்ட எட்டு டைமாட்ட தோத்துருக்கிறேன் ஓகேங்களா. அதுக்கப்புறம் தான் நான் வின்னிங் பண்ணேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஈஸியாக ப்ளே பண்ணாலும் நிறைய பேர் கேரம் பிளேயர்ஸை கூட இருப்பீங்க ஓகேங்களா. எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்க, பக்காவாக பேமெண்ட் எடுக்கல ஓகேங்களா. ஓகேங்களா, இப்போ வித்ராவல் ஹிஸ்டரியை பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வித்ராவல் பண்ண முடியாது என்னால் ஓகேங்களா. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு ஒரு தான் நம்மளால வித்ராவல் பண்ண முடியும். நீங்கள் ரெண்டு ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் வித்ராவல் பண்ணிக்கலாம் ஓகேங்களா. ரெண்டு ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் வித்ராவல் பண்ணிக்கலாம். வித்ராவல் பேமெண்ட் ப்ரூஃப் நான் பேடிஎம்ல உங்களுக்கு இப்போ லைவாக போய் ஷோ பண்ணுறேன் ஓகேங்களா. அதுக்கப்புறம் எப்படி ப்ளே பண்றேன்னு பார்க்கலாம் ஓகேங்களா. ஓகேப்பா, இப்போ பார்த்தீங்கன்னா லைவா பேடிஎம் வந்துடலாம் வாங்க. இப்போ பேடிஎம்மை கிளிக் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் அண்ட் ஹிஸ்டரியை கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ண நம்ம வேலெட்ல பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தி அஞ்சு ரூபா இருக்குது ஓகேங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நான் பதினஞ்சு ரூபா ஆட் பண்ண சொன்ன பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் நீங்கள் ஆட் பண்ணணும் ஓகேங்களா. அந்த பதினஞ்சு ரூபா ஆட் பண்ணால் மட்டும்தான் நம்மளால வித்ராவை எடுக்க முடியும் ஓகேங்களா. அந்த ஆட் பண்ணுறது எல்லாமே உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். நீங்கள் ட்ரை பண்ணிங்க ஓகேங்களா. ஓகேன்பா, அதாவது வந்து விருப்பம் இருந்தால் மட்டும் நீங்கள் பதினஞ்சு ரூபா ஆட் பண்ணி ப்ளே பண்ணுங்க, இல்லைன்னா விட்டுருங்க இந்த ஆப் ஓகேங்களா. நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் யூஸ் பண்ணுங்க, இல்லைன்னா விட்டுருங்க ஓகேங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஐம்பத்தி மூணுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரிசீவ் இருக்குது ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒன் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டேக்ஸ் பிடிப்பாங்க. மிச்சம் ஒரு ரூபா தொண்ணூறு பைசா நம்மளுக்கு கொடுத்துருவாங்க ஓகேங்களா. என்னோட ஓன் ப்ரூஃப் நண்பா, நான் எதுவுமே எடிட் பண்ண கிடையாது. ரஸ்க் பை ஹைங்கிறதுல இருந்தா நம்மளுக்கு வரும் ஓகேங்களா. பார்த்தீங்கன்னா பதினெட்டு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பன்னெண்டு ஐம்பத்தி மூணுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரிசீவ் இருக்குது. எல்லாருமே ட்ரை பண்ணிங்க வாங்க. இப்போ எப்படி கேம் ப்ளே பண்ணுறேன்னு பார்க்கலாம் ஓகேன்பா. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பிளே நவுன் இருக்கிறத கிளிக் பண்ணிக்கங்க. நீங்க பாத்தீங்கன்னா வந்து மணி ஆட் பண்ணி விளையாடுறனால விளையாடலாம். அடுத்த ஆப்ஷன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மணி ஆட் பண்ற மாதிரி இருக்கும். இது பாத்தீங்கன்னா வந்து ரெண்டு ரூபா கட்டி விளையாடுற மாதிரி இருக்கும் ஓகேங்களா. எல்லாமே பாத்தீங்கன்னா வந்து பதினஞ்சு ரூபா நீங்க ஆட் பண்ணா மட்டும்தான் வித்ராவல் எடுக்க முடியும். அதாவது வந்து விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் பதினஞ்சு ரூபா ஆட் பண்ணுங்க ஓகேங்களா. இந்த மாதிரி தான் உங்களுக்கு கேம் எல்லாமே ஷோ ஆகணும்பா. இந்த மாதிரி தான் உங்களுக்கு எல்லாமே வரும் ஓகேங்களா. அதை வந்து ஆப்ஷன்ஸ் எல்லாமே அவங்களே வந்து ஃபைண்டிங் பண்ணுவாங்க ஓகேங்களா. அதை வந்து யாரோட விளையாடுறீங்க எல்லாமே இதில் ஃபுல் டீட்டெயிலாக வரும் ஓகேங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து மேட்ச் ஸ்டார்ட் ஆக போகுது ஓகேங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கேரம் ப்ளே பண்ணுறது மட்டும்தான் ஒன்ஸ் இருக்கு ஓகேங்களா. எல்லாருமே கேரம் நல்லா ப்ளே பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சப்ஸ்கிரைபர் கூட எல்லாருமே கேரமில் வில்லிங் இருக்குன்னு நினைக்கிறேன் ஓகேங்களா. அதாவது கேரமில் நிறையா சர்டிஃபிகேட் எல்லாமே வாங்கியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருமே ப்ளே பண்ணுங்க ஓகேங்களா. ஈஸியாக பண்ணலாம் மணி ஓகேங்களா.
பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வாய்ஸ் வந்து கட் ஆயிருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து நான் அதுக்கு வந்து வாய்ஸ் கொடுக்கல ஓகேங்களா. ஏன்னா பார்த்தீங்கன்னா அது கேம் மட்டும் ப்ளே ஆகிட்டே இருந்திருக்கும். நீங்கள் எப்படி கேம் ப்ளே பண்ணுற மட்டும் பார்த்துங்க ஓகேங்களா. நான் பார்த்தீங்கன்னா வின்னிங் ஆகிட்டேன். பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டூ பாயிண்ட் ஃபைவ் ருபீஸ் கிடச்சிருக்குது ஓகேங்களா. அது ஒரு ரெண்டு ரூபா அஞ்சு பைசா கிடச்சிருக்குது ஓகேங்களா. இதோட பேமெண்ட் ப்ரூஃப் எல்லாமே நான் உங்களுக்கு லைவ் ஷோ பண்ணுறேன். இதுக்கப்புறம் இந்த ஆப்பை யூஸ் பண்ணலாமா வேண்டாங்கிறாம நீங்களே டிசைன் பண்ணிக்கோ ஓகேங்களா. ஓகேன்பா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ண பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெல் ஐக்கன் வரும். அந்த பெல் ஐக்கனை பிரஸ் பண்ணி ஆளுங்கிற மட்டும் கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய டிஸ்கவுண்ட் நோட்டீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து அப்டேட் ஆகிட்டே இருக்கணும் ஓகேங்களா. ஓகேன்பா, இதோட ஒரு பெஸ்ட்டாக ஒரு கை அன்படக்கூடிய ஒரு பெஸ்ட்டான செல்ஃப் நீங்க படம் உங்களை அடுத்த சந்திக்கிறேன். பாய் பை நண்பா, thank you நண்பா.